அதிபர் ஆசிரியர் பதவியுயர்வு உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகள் குறித்து பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தலைமையில் அலரி மாளிகையில் பேச்சுவார்த்தை இடம்பெற்றுள்ளது. குறித்த பிரச்சினைகளை தீர்ப்பது குறித்து நீண்ட கால கலந்துரையாடல் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
දැන් මේ සාකච්ඡාවේදී දැනට ගුරුවරු මුහුණ දෙන ගැටලු ගණනාවක් අපි සාකච්ඡා කළා.
இந்த பேச்சுவார்த்தையில் தற்போது ஆசிரியர்கள் எதிர்கொள்ளும் பல்வேறு பிரச்சினைகள் குறித்து கலந்துரையாடினோம்.
අපිට ප්‍රධාන ප්‍රශ්නයක් තමයි ගුරුවරුන්ගේ උසස් වීම පිළිබඳ ප්‍රශ්නේ.
பிரதான பிரச்சினைதான் ஆசிரியர்களின் பதவி உயர்வு தொடர்பான பிரச்சினை.
මේවට රාජ්‍ය සේවා කොමිසම නිර්දේශයක් ලබා දීලා තියෙනවා. නිර්දේශය පදනම් කරගෙන උසස් වීම අදාළ බාධක ඉවත් කරලා ලබන සඳුදා වෙනකොට මේ මීට අදාළ චක්‍රලේඛයක් නිකුත් කරන්න සැලසුම් කරලා තියෙනවා කියලා අධ්‍යාපන අමාත්‍යාංශයේ ප්‍රකාශයට පත් කළා.
அரசு சேவை ஆணைக்குழு முன்வைத்துள்ள பரிந்துரையை அடிப்படையாக கொண்டு பதவி உயர்வுக்கான தகமைகளை நீக்கி எதிர்வரும் திங்கட்கிழமை அளவில் சுற்று நிருபம் ஒன்றை வெளியிட கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது.
මොකද උසස් වීම ගැටලුව බරපතලයි.
பதவி உயர்வு பிரச்சினை பாரதூரமானது.
දෙදහස් විසිහතර ඉඳන්ම ගුරුවරුන්ට උසස් වීම නෑ.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிலிருந்து ஆசிரியர்களுக்கு பதவி உயர்வு வழங்கப்படவில்லை.
දැන් වැටුප් පිළිබඳ ප්‍රශ්නයට පැහැදිලිවම එළඹෙන අයවැයෙන් උත්තරයක් දෙනවා කියන කාරණාව තමයි ප්‍රකාශයට පත් කළේ.
சம்பளம் தொடர்பான பிரச்சினைக்கு தெளிவாக எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் தீர்வு வழங்கப்படும் என அறிவித்தார்கள்.
පොදු වැටුප් වැඩිවීමක් වෙනවා කියලා කිව්වා.
சம்பள அதிகரிப்பு மேற்கொள்ளப்படும் என்றுதான் குறிப்பிட்டார்கள்.
ජනාධිපතිතුමා වගේම එතුමියත් වැඩි වෙන ගාණ කිව්වේ නෑ. ඒක එළඹෙන අයවැයේදී මේ විසඳුම් ලබා දෙනවා කියලා කිව්වා.
ஜனாதிபதியை போன்று பிரதமரும் அதிகரிக்கப்படும் தொகை தொடர்பில் குறிப்பிடவில்லை.
ඉතින් අපි බලාපොරොත්තු වෙනවා අපේ ඉල්ලීම ලබා දෙයි කියලා.
நாம் எதிர்பார்க்கின்றோம் கோரிக்கைகளை நிறைவேற்றுவார்கள் என்று.
අපි සුබවාදී බලන් ඉන්න ඉල්ලීම් ලැබෙන තුරු.
அது கிடைக்கும் வரை எதிர்பார்த்துள்ளோம்.
ඒ වගේම අධ්‍යාපන පද්ධතියේ බරපතල ප්‍රශ්න තියෙනවා.
கல்வி கட்டமைப்பில் பாரிய பிரச்சினைகள் உள்ளன.
විශේෂයෙන්ම බලපදවල ස්ථාන මාරු ලබන ගුරුවරුන්ගේ ප්‍රශ්න තියෙනවා.
இடமாற்றம் வழங்கப்பட்ட ஆசிரியர்களின் பிரச்சினை, ஆசிரியர் நியமன பிரச்சினை, அதிபர்கள், ஆசிரியர்கள், ஆலோசகர்களின் பிரச்சினை உள்ளிட்ட இவை அனைத்திற்கும் செவிமடுத்து உரிய வேலை திட்டம் தயாரிக்கப்பட்டு அமல்படுத்தப்படும் என்றுதான் கல்வி அமைச்சர் குறிப்பிட்டார்.
ගුරුවරු පත් කිරීම පිළිබඳ ප්‍රශ්න තියෙනවා. විදුහල්පතිවරු මුහුණ දෙන ප්‍රශ්න තියෙනවා. ගුරු උපදේශකවරු මුහුණ දෙන ප්‍රශ්න තියෙනවා. මේ සියල්ලටම සවන් දීලා මේවට අදාළ වැඩපිළිවෙළ සකස් කරලා ක්‍රියාත්මක කරනවා කියන එක තමයි අධ්‍යාපන ඇමතිතුමිය සඳහන් කළේ.
මේ රටේ අධ්‍යාපනය සම්බන්ධව හතළිස් ලක්ෂයක් පමණ වන මේ රටේ දරුවන්ගේ අධ්‍යාපනය සම්බන්ධව ක්‍රියාත්මක වෙන සේවාවන් පහ: ගුරු විදුහල්පති සේවාවල, ගුරු උපදේශක සේවාව, අධ්‍යාපන පරිපාලන සේවය සහ අධ්‍යාපනඥ සේවය කියන සේවා දීර්ඝ කාල බරපතල ගැටලු ගණනාවකින් පීඩා විඳිනවා.
இந்த நாட்டின் கல்வித்துறை தொடர்பில் நாற்பது லட்சம் வரையான மாணவர்கள் தொடர்பில் செயற்படுத்தப்படும் ஐந்து சேவைகள் ஆசிரியர்கள், அதிபர்கள், ஆசிரிய ஆலோசகர், கல்வி நிர்வாக சேவை உள்ளிட்ட சேவைகளை நீண்ட காலம் பாரதூரமான பிரச்சினைகளில் பாதிக்கப்பட்டுள்ளனர். அதனால் இந்த நாட்டு பிள்ளைகளின் கல்வி தொடர்பில் இந்த கட்டமைப்பில் பெருமளவு பிரச்சினைகள் பரவியுள்ளன.
ඒ නිසා මේ රටේ දරුවන්ගේ අධ්‍යාපනය සම්බන්ධව පද්ධතිය තුළ පැතිර ගිය විශාල ප්‍රශ්න ප්‍රමාණයක් තියෙනවා.
அவை தொடர்பில் பிரதமர் அல்லது கல்வி அமைச்சருடன் பேச்சுவார்த்தை நடத்தினோம்.
ඒ නිසා ඒ සම්බන්ධව වර්තමාන අග්‍රාමාත්‍යතුමිය නැත්නම් අධ්‍යාපන අමාත්‍යවරිය එක්ක සම්පූර්ණ සාකච්ඡා කටයුතු කරන බවට සහතික වුණා.
தீர்மானங்கள் தொடர்பில் எமது தொழிற்சங்கங்களுடன் இணக்கப்பாட்டுக்கு வந்தார். நியாயமான காலப்பகுதியில் அவற்றுக்கு தீர்வு வழங்குவதாகவும் குறிப்பிட்டார்.
විශේෂයෙන් විදුහල්පතිවරුන්ට තියෙන ප්‍රධාන ගැටලුවක් වුණා උසස් වෙනකොට වැටුප් අඩු වෙන එක.
விசேடமாக அதிபர்களுக்கு உள்ள பிரதான பிரச்சினையான பதவி உயர்வின் போது சம்பளம் குறைவடைகின்றமை.
විදුහල්පති සේවයේ තුන දෙක එක දක්වා එනකොට ගුරු සේවය ලබා ගන්න වැටුප විදුහල්පති තනතුරට ආවම අඩු වෙන එක.
அதிபர் சேவையில் மூன்று இரண்டு ஒன்றுக்கு வரும்போது ஆசிரியர் சேவையில் பெற்றுக்கொண்ட சம்பளம் அதிபர் சேவையில் குறைவடைதல், அதனை நாம் சுட்டிக்காட்டினோம்.
අපි ඒක මතු කරලා පෙන්නුවා. විශේෂයෙන් ඒකට එකඟතාවයකට ආවා. රාජ්‍ය පරිපාලන අමාත්‍යාංශ සාකච්ඡා කරලා විසඳුමක් ලබා දෙනවා කියලා කිව්වා.
அரச நிர்வாக அமைச்சுடன் பேச்சுவார்த்தை நடாத்தி தீர்வு வழங்குவதாக குறிப்பிட்டார்.
දෙදහස් විසි දෙකයි එකයි එක දින සිට ගුරු සේවයේ රැඳී සිටියාසේ සලකා වැටුප් සකස් කිරීමට සාකච්ඡා කරන බව ප්‍රකාශ කරා.
இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதலாம் மாதம் முதலாம் திகதி ஆசிரியர் சேவையில் இருந்ததாக குறிப்பிட்டு சம்பளத்தை தயாரிக்க பேச்சுவார்த்தை நடத்துவதாக குறிப்பிட்டார்.
විශේෂයෙන් සිටියාසේ සලකා වැටුප් සකස් කිරීමට සාකච්ඡා කරන බව ප්‍රකාශ කරා.
அது அதிபர் சேவை அதிகாரிகளுக்கு மிக முக்கியமானது.
විශේෂයෙන් ඒ ඉතාමත් වැදගත් විදුහල්පති සේවයේ නිලධාරීන්ට.